முத்து மேல விழுந்த பழிய துடைக்கிறதுக்கு மீனா எடுத்த முயற்சியில மீனா ஜெயிச்சிட்டாங்கன்னு நினைச்சா நீங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. முத்து மீனாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. கிறிஷ் இந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சிட்டான் அப்படின்னு. அந்த ஸ்கூல்ல வேலை பார்க்கிற மேனேஜர், சார் என்னோட லைஃப்ல இந்த மாதிரி யாருமே கஷ்டப்பட்டது இல்லைங்க சார். நீங்க கிறிஷோட பேரண்ட்டும் கிடையாது, கார்டியனும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பையனுக்காக நீங்க எதுக்கு சார் இவ்ளோ கஷ்டப்படுறீங்க? இவ்ளோ எமோஷனல் ஆகி ரிஸ்க் எடுத்து இந்த பையனை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போக விடாம காப்பாத்திருக்கீங்களே, என்ன சார் உங்களுக்கும் அவனுக்கும் என்ன விஷயம் அப்படின்னு கேக்கும்போது, சார் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், விடுங்க. இல்ல என்னமோ ஒண்ணு இருக்கு, கண்டிப்பா நீங்க சொல்லணும் அப்படின்னு அந்த மேனேஜர் கேக்குறாரு. நீங்க வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு மேனேஜர் அவங்க வீட்டுக்கே கூட்டிக்கிட்டு போறாரு மீனா முத்துவ. முத்து அங்க போன உடனேயே தனக்கு நடந்த அநியாயத்தை அப்படியே அவர்கிட்ட சொல்றாங்க. என்ன சார் இப்படி இல்லாம நடக்கும்? செய்யாத தப்புக்காக நீங்க சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனீங்களா அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜர் கேட்கும் போது அவங்க வீட்டுக்குள்ள இருந்து ஒரு வயசானவர் எந்திரிச்சு வர்றாரு. என்ன சொல்றீங்க? நீங்க சொன்ன கதையை கேட்கும் போது எனக்கு ஏது ஏதோ ஞாபகம்லாம் வருதே அப்படின்னு சொல்றாரு. முத்து மீனாவும், சார் இது யாரு அப்படின்னு கேக்குறாங்க. மேனேஜர், இவர் என்னோட அப்பா, ரொம்ப நாளா கோமால இருந்தாரு. ஹம் சொல்ல மறந்துட்டேனே, இவரும் ஒரு ஸ்கூலோட ஹெட்மாஸ்டரா இருந்தாரு. அங்க நடந்த ஒரு ஆக்சிடென்ட்ல இவருக்கு நினைவு மறந்து போச்சு. இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சரியாச்சு. அப்படியும் அந்த ஸ்கூல்ல நடந்த விஷயங்களை பத்தி தான் பேசிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜர் சொல்றாங்க. உடனே அந்த தாத்தா, எப்பா நீ ஒரு பேரு சொன்னியே, அது என்ன பேரு? எனக்கு ஏதேதோ ஞாபகங்கள்லாம் வருது, எனக்கு நடந்த நிகழ்ச்சி மாதிரியே இருக்குது நீ சொல்றது அப்படின்னு அவரு ரொம்ப ஆர்வத்தோட கேட்கும்போது முத்துவும் ரொம்ப வருத்தமா இந்த மாதிரிதான் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. உன் பேரு முத்துவா அப்படின்னு கேட்ட உடனே, ஆமா சார். அப்படின்னா உங்க அண்ணன் பேரு மனோஜ் தானே அப்படின்னு தாத்தா ரொம்ப தெளிவா கேக்குறாரு. முத்துவும், ஆமா சார், உங்களுக்கு எப்படி தெரியும்? என்னப்பா உனக்கு என்ன அடையாளம் தெரியலையா? ஆமா, நான் ரொம்ப வயசாயிட்டேன்ல, ரொம்ப நாள் கோமால வேற இருந்தேன், அதனால என்னோட தோற்றம் எல்லாமே மாறி போயிருக்கு. நான் தாப்பா அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர், நீ கல்லால அடிச்சதா எல்லாரும் சொன்னாங்களே அந்த ஹெட்மாஸ்டர் நான் தாப்பா அப்படின்னு அவர் சொன்ன உடனே, சார் என்ன சார் அப்படின்னு மீனாவும் முத்துவும் பேசுறாங்க. மேனேஜர், what a coincident, எப்படி கரெக்டா நீங்களும் எங்க அப்பாவும் ஒரே கதையில லிங்க் ஆயிருக்கீங்க அப்படின்னு உடனே அந்த ஹெட்மாஸ்டருக்கு செம்ம கோவம் வருது. நீ எப்படிப்பா இதுல பாதிக்கப்பட்ட? மனோஜ் தானே என் மேல கல் எடுத்து அடிச்சான் அப்படின்னு சொன்ன உடனேயே மீனா சொல்றாங்க, நீங்க பாத்தீங்களா சார்? ஆமாமா நான் தானே பார்த்தேன். மனோஜ் கல்லால அடிச்சுட்டு எட்டி பார்த்துட்டு ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு முத்து எட்டி பார்த்தான். எல்லாரும் முத்து முத்துன்னு கத்துனாங்க. கொஞ்ச நேரத்துல எனக்கு மயக்கம் வந்துருச்சுமா, அது வரைக்கும் தான் ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொன்னோன்ன, சார் அதுக்கப்புறம் என் வாழ்க்கையே மாறி போச்சு சார். ஒழுங்கா படிக்க முடியல, சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு வெளியில வந்ததுனால ஒரு மரியாதை இல்ல, எங்கேயும் வேலை கிடைக்கல, யாருமே என்கிட்ட அன்பா பேசுறது கூட இல்ல சார். ஏதோ கடவுள் செஞ்ச புண்ணியம் எனக்கு இவ மனைவியா கிடைச்சது. இவ மட்டும் வாழ்க்கையில கிடைக்கலனா நான் இன்னமும் ரொம்ப மோசமா ரவுடித்தனம் பண்ணிட்டு தான் சார் இருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே, சாரிப்பா, உன் வாழ்க்கை இப்படி மாறி போனதுக்கு நானும் ஒரு காரணம், வா உன்னோட மரியாதைய நான் திருப்பி மீட்டு தரேன் அப்படின்னு முத்து மீனாவை கூட்டிக்கிட்டு அந்த ஹெட்மாஸ்டர் அண்ணாமலை வீட்டுக்கே வராரு. முத்து, அப்பா அப்பா இவர் யாருன்னு தெரியுதா? அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்ப்பா அப்படின்னு சொன்ன உடனேயே வீட்டுல இருக்க எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. ஹெட்மாஸ்டர் எந்திரிச்சு நிக்கிறாரு. முத்து, அந்த மனோஜ் எங்க அப்படின்னு. விஜயா உடனே, என்ன சார் மனோஜ் எதுக்கு தேடுறீங்க? அவன் தான் உங்க ஸ்கூல்லயே நல்லா படிக்கிற பையன் இல்ல அப்படின்னு கேக்கும்போது, இல்லம்மா அவன் நல்லா படிக்கிறவன்லாம் கிடையாது, நல்லா படிக்கிறவன படிக்க விடாம கெடுத்தவன். என் தலையில கள்ள தூக்கி போட்டுட்டு அந்த பழிய தூக்கி முத்து மேல போட்டு முத்துவ சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புன கேடு கெட்டவன் தான் அந்த மனோஜ் அப்படின்னு ஹெட்மாஸ்டர் சொல்றாங்க. விஜயா ஆடி போயிடுறாங்க. என்ன சார் என்னென்னமோ சொல்றீங்க, என்ன இப்படிலாம் பேசுறீங்க? உங்க தலையில கள்ள போட்டது முத்து தானே? இல்லம்மா மனோஜ் தான் அப்படின்னு கூப்பிட்டு ஹெட்மாஸ்டர் கேக்குறாரு. மனோஜ் வந்து தலையை குனிஞ்சுக்கிட்டு, ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இவர் ஏதோ பொய் சொல்றாரு. ஏய் நான் நல்லா பார்த்தேன், அதுக்கு எவிடன்ஸும் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே மனோஜுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்ன ப்ரூஃப் வச்சிருக்காரு, எவிடன்ஸ் இருக்குன்னு சொன்னாரு, இப்பவே நான் போலீஸ கூப்பிடுறேன் அப்படின்னு ஹெட்மாஸ்டர் சொன்ன உடனே மனோஜ் கால்ல விழுந்து, சார் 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 வேணாம் சார், ஏதோ கோவத்துல தெரியாம செஞ்சுட்டேன் சார், கல்ல தூக்கி போட்டா முத்து மேல பழி வரும், முத்துவ ஸ்கூல்ல விட்டு நிப்பாட்டிடுவாங்க, அவன் அப்படியே பாட்டி வீட்டுக்கு போயிடுவான் அப்படிதான் சார் நினைச்சேன், அவன் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கெல்லாம் போவான்னு நான் எதிர்பார்க்கல சார், அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம நானே ரொம்ப பயந்து போயிருந்தேன் சார், சார் என்னை விட்டுடுங்க சார் அப்படின்னு மனோஜ் ஹெட்மாஸ்டர் கால்ல விழுந்து கெஞ்சுறான். விஜயாவுக்கு இப்பதான் புரிய வருது. டே மனோஜ், அப்படின்னா ஹெட்மாஸ்டர் தலையில கல்ல போட்டது நீயா? மா ஆமாமா, சாரிம்மா. அடச்சி, நீ இவ்ளோ கேடு கெட்டவனா? நான் முத்து இல்லைன்னு நினைச்சேன், முத்து முரட்டு பையன் ரவுடித்தனமா நடந்துக்கிறான்னு எல்லா பழியையும் தூக்கி முத்து மேல போட்டனே, ச்சே நாளா ஒரு அம்மாவா, முத்துவன் நம்பாம போயிட்டேனே அப்படின்னு விஜயா மனோஜ அடிச்சு வெளியில துரத்துறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.